ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறேன். பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு, தக்காளி போட்டு வதக்கிட்டு, இஞ்சி பூண்டு அதுக்குள்ளேயும் பட்டை கிராம்பு அரைச்சி தாளிச்சிட்டு, இது குக்கரில் 5 விசில் வச்சேன். சரியாக வேகலை. மறுபடியும் குழம்புலாம் வச்சுட்டு மறுபடியும் 2-3 விசில் வச்சு வேக விட்டேன். ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்புறம் இஞ்சி பூண்டுலாம் போட்டுட்டு, மட்டன் போட்டுட்டு, குழம்பு மசாலா தூள் போட்டுட்டு, சரி இன்றைக்கி கடை மசாலா வாங்கி போட்டு பார்க்கணும். ஒரு பாக்கெட் தான் போட்டேன், அது பத்தலை. இது வந்து 2 கிலோ மட்டனு. நல்லா வீட்டு மசாலாவும் போட்டு எல்லாம் போட்டு வேக வச்சுருக்கிறேன். இன்னும் ஒரு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். எங்கள் வீட்டில் 5 நபர் இருக்கோம். 1 கிலோ ஒரு நேரத்துக்கே சரியாக போயிடும். அதனால் 2 கிலோ வாங்கினேன். எப்பவுமே பிரியாணி தானே செய்கிறோம், சரி இன்றைக்கி குழம்பா செஞ்சு சாப்பிடுவோன்னு சொல்லி குழம்பா செஞ்சோம். குக்கரில் 2 டைம் மட்டனை வேக வச்சேன். ஒரு வழியாக குழம்பு செஞ்சு முடிச்சாச்சு. டேஸ்ட்டு வந்துருச்சு குழம்பு, மட்டன் குழம்பு டேஸ்ட்டு. அப்புறம் சரி மட்டனை பார்த்தோன்னே பிரியாணி செய்யணும்னு ஆசை வந்துருச்சு. அதனால் பிரியாணி அரிசி ஊற போட்டுட்டு மட்டன் குழம்ப கொஞ்சம் ஊற்றி, 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணியை ஊற்றி, அரிசியை போட்டு நெய் ஊற்றி, லெமன் ஊற்றி, அப்புறம் உப்பு போட்டு மல்லித்தழை போட்டு குக்கரில் ஒரு விசில். அரிசி உடையாமல் நல்லா வந்துருச்சு. சரி செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சு பார்த்தேன், கரெக்டாக வந்துச்சு. பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டேன். கொஞ்சம் காரம் மசாலா பத்தலை கொஞ்சம். மசாலா நான் 1 ஸ்பூன் தான் போட்டேன். மட்டன் குழம்பு ஊற்றினால நிறைய போடக்கூடாதுன்னு போடலை. அப்புறம் மசாலா பத்தலை கொஞ்சம். மற்றபடி எல்லாமே கரெக்டு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. காரம் உப்பு காரம் மட்டும் லைட்டாக கம்மியாக இருந்துச்சு, அவ்வளோதான். அது மட்டன் குழம்பு இருக்கனால அதை ஊற்றி நாங்கள் சாப்பிட்டுருக்கோம் பாருங்கள். மட்டன் குழம்புல மட்டன் பிரியாணி எதுவுமே செய்யலை. புதினா கூட நான் போடவே இல்லை, என்கிட்ட இல்லை. சேனலுக்கு.